2024ஆம் ஆண்டுக்கான Ig Nobel நையாண்டி அறிவியல் பரிசை வென்றவர்களில் ஒருவர் மலக்குடல் வழியாக ஆக்ஸிஜனை வழங்குவதற்கான ஒரு வினோதமான முறையை பயன்படுத்தியுள்ளார். இது மருத்துவ பரிசோதனைகளில் ஒரு முக்கிய படியை அடைந்த பிறகு நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு உண்மையில் உதவக்கூடும் என தெரிவிக்கின்றனர். இந்த நுட்பம் முதன்முதலில் 2021ஆம் ஆண்டு ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்டது. அவர்கள் பரிசோதனை பன்றி மாதிரிகளில் ஆக்ஸிஜனை வாயு வடிவில் மலக்குடல் வழியாக உடலுக்கு வழங்க முடியும் என்பதை காட்டினர். ஒரு எனிமா போன்ற செயல்முறை அதிக ஆக்சிஜனேற்றப்பட்ட திரவத்தை பெருங்குடலுக்கு வழங்குகிறது, அங்கு உயிர்வாழும் வாயு இரத்த ஓட்டத்தில் உறிஞ்சப்படுகிறது. இந்த உள் காற்றோட்டம் நுட்பத்தின் சாத்தியமான நன்மைகளை மதிப்பிடுவதற்கான முதல் மனித மருத்துவ பரிசோதனையிலிருந்து ஊக்கமளிக்கும் தரவுகளை மெட் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. குறைந்த தொழில்நுட்ப பரிசோதனை நுட்பம் நடந்து வரும் மனித சோதனைகளில் வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்டால், காயம் அல்லது வீக்கத்தால் காற்றுப்பாதைகள் அடைபட்டுள்ளவர்களை அல்லது தொற்று நோய்களால் கடுமையாக மட்டுப்படுத்தப்பட்ட நுரையீரல் செயல்பாட்டைக் கொண்டவர்களை மீட்க மருத்துவர்களை அனுமதிக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர்.